ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. kait coin staking பிளானில் நான் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட ஐநூறு நாள் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ என்னுடைய பதினெட்டு வருஷம் இந்த எக்ஸ்பீரியன்ஸில் இத்தனை நாள் ஒரு பிஸ்னஸில், அதுவும் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் பேமெண்ட் பர்ஃபெக்டாக கொடுத்தது கைராவோட kait coin staking platform தான். இதுக்கு என்னென்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கைராவோட kait coin staking platform கிரிப்டோவில் இந்த அளவுக்கு ஜென்யூனாக ஒரு ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்க முடியும். அதுவும் இன்க்ளூடு சாட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களிலும் கரெக்டாக ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்க முடியுன்றதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு project based staking platform. So என்னென்ன ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா, so solar N F T, V P, Kairaa blockchain academy, square feet N F T, Kaira crypto exchange. So இந்தமாரி பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுடைய இவங்களுடைய ப்ராஜெக்டே பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களும் பயன்படுத்துகிற மாரி இருக்கும். அதுதான் இவங்களுடைய ஒரு பெனிஃபி ஒரு ஃப்யூச்சரே. ஸோ ஒரு விபிஎன்ற ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கைட் காயினை பயன்படுத்தி மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், இபி பில் பே பண்ணலாம், கேஸ் பில் பே பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நான் அதெல்லாம் பே பண்ணி லைவாக ரெக்கார்ட் பண்ணி போட்டுருக்கேன். ஸோ இவங்க இந்தமாரி ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்ன்றதால தான் இத்தனை நாளாக நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே இருந்தே அவங்க கொடுத்துனுக்குறாங்க. பட் நான் ஜாயின் பண்ணதுலேருந்து ஐநூறு நாள் இன்னையோட கம்ப்ளீட் ஆகுது. நான் என்னுடைய ஃபஸ்ட்டு டேலேருந்து இன்றைக்கி டே வரைக்கும் நான் வந்து என்னுடைய இன்கம் அப்டேட் பண்ண வரேன். ஸோ என்னுடைய இன்கம் பார்த்திங்கன்னா நேற்றைய, அதாவது நேற்றைய ஒரு நாள் இன்கம் பார்த்திங்கன்னா, ஸோ என்னுடைய level one income, level two income, so எல்லாமே பார்த்திங்கன்னா டோட்டலாக முந்நூற்றி நாற்பத்தி ஆறு kait coin. ஸோ லெவல் ஒன்றில் எண்பது kait coin, லெவல் டூவில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி kait coin. யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் என் நான் ஸ்டாக்கிங் பண்ண ஒன்றே முக்கால் லட்சம் காயினுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தாறு kait coin. ஸோ ஒரு கைட் காயினோட எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா ஆ ரெண்டு ரூபா அறுபத்தாறு பைசா. அப்போ இரநூத்தி இருபத்தி ஆறு ப்ளஸ் எண்பது ப்ளஸ் நாற்பது முந்நூற்றி நாற்பத்தாறு கைட் காயினுக்கு இந்திய மதிப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் என்னுடைய ஒரு நாள் இன்கம். ஸோ ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம். ஸோ இந்த ஸ்டாக்கிங் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, எட்டு பர்சன்ட் உங்களுக்கு எனக்கு வரக்கூடிய டைரக்ட் ரெஃபரல் கமிஷன். என்னுடைய kait coin staking sign up referral link கீழே இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். அந்த லிங்க்கில் சைன்அப் பண்ணி யார் யாரெல்லாம் ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ உங்கள் மூலயமா எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த eight percent level one direct referral income அப்படியே உங்களுக்கு நான் திரும்ப கொடுத்துட்றேன். என்னுடைய இன்கம் வாலெட்டில் வர்றதை அப்படியே உங்களுக்கு கொடுக்குறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எட்டு பர்சன்ட் அமௌண்ட் உங்களுக்கு நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம். என்னுடைய டீமில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ண பட்சத்தில் இந்த சப்போர்ட் மட்டும்தான் பண்ணுவேன் கிடையாது. சோஷியல் மீடியாவில் நான் எப்படி ப்ரொமோஷன் பண்ணுறனோ அந்தமாரி என்னுடைய டீமில் நீங்களும் ப்ரொமோஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கும் நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ உங்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன். எப்படி kairaa எக்ஸ்சேஞ்சில் கேஒசி கம்ப்ளீட் பண்ணணும், ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டில் எப்படி சைன்அப் பண்ணணும், எப்படி கேஒசி கம்ப்ளீட் பண்ணணும், எப்படி வந்து எக்ஸ்சேஞ்சில் காயினை வாங்கி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எப்படி எந்த பிளானை சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறது உட்பட ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூன்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோ நான் கீழே கொடுத்துக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில். பா அதை பாருங்கள், பார்த்துட்டு பண்ணுங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு சில டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய number nine zero two five four six five three seven five. ஒரு காயின் மார்க்கெட் கேப்பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு crypto currency, own crypto exchange வச்சிருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம், ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்டட் எக்ஸ்சேஞ்ச், எஃப்ஐயூ ரிஜிஸ்டர்ட் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷனல் எக்ஸ்சேஞ்சும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin.
மீண்டும் சிவநெறியை வளர்த்து சைவத்தை நிலைநிறுத்த ஒரு.
ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஃப்யூச்சர் உள்ள ஒரு கிரிப்டோ கரன்சியான kait coin பார்த்தீங்கன்னா ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு இவிஎம் பேஸ்டு கிரிப்டோ கரன்சியில் தான் நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு kait coin நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ இதனுடைய க்ரோத் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டே பை டே இன்க்ரீஸ் ஆகினே போகுது. நான் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ண டேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா அறுபத்தி ஆறு பைசா, ஒரு ரூபாயில் ஐசிஓவில் லான்ச் செய்யப்பட்ட இந்த காயின் நான் ஜாயின் பண்ணுறப்போ ஒரு ரூபா அறுபத்தி ஆறு பைசா, இன்றைக்கி ரெண்டு ரூபா அறுபத்தாறு பைசா. ஒன்றே முக்கால் லட்சம் காயினுக்கு எவ்வளோ ப்ராஃபிட்னு பார்த்துக்குங்க. எனக்கு அந்த ப்ராஃபிட் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுனால கிடைக்கிற ப்ராஃபிட் மட்டும் இல்லாமல் ஸ்டாக்கிங் ஸ்டாக்கிங் இன்கம் மூலிமா கிடைக்கிற ப்ராஃபிட் எவ்ரி மந்த் நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த த்ரீ இயர்ஸ் டைமண்ட் ரெகுலர் பிளானில் தான் நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். எவ்ரிடே நைட்டு பன்னெண்டே காலுக்கெலாம் நம்மளுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வந்துடும். இந்த பிளான் இன்னையோட முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே monthly four percent three years diamond regular plan வந்து நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் பிளானாக மாறுது. இதே ஃபோர் பர்சன்ட் இன்கம் தான், பட் ரெகுலர்லேருந்து ஃபிக்ஸடாக மாறுது. இதே உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் டைமண்ட் ரெகுலர் பிளானே உங்களுக்கு தேவைன்னா ஃபோர் பர்சன்ட்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக ரெகுலரில் மாறுது. ஓகேங்களா? ஸோ எவ்ரிடே இன்கம் வரும், எவ்ரி மந்த் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபோர் பர்சன்ட் உங்களுக்கு தேவைன்னா இன்றைக்கி நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், ஸ்டாக்கிங் பண்ணிக்கங்க, எல்லா சப்போர்ட்டும் நான் பண்ணுறேன். ப்ளஸ் என்னுடைய எயிட் பர்சன்ட் ஆஃபரும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபிக்ஸட் பிளானுக்கு என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, ஆர்ஓஎஸ் இன்கம் மந்த்லி ஒன்ஸ் ஒரு டைம் கிடைக்கும், இயர்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ எந்த பிளானாக இருந்தாலும் நீங்கள் சூஸ் பண்ணுற மெச்சூரிட்டி டைம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுடைய கேபிட்டல் காயின் உங்களுடைய மெயின் வாலெட்டுக்கு வந்துடும். நீங்கள் திரும்பவும் ஸ்டாக்கிங் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வித்ட்ரா பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ஐநூறு நாள் எனக்கு இன்னையோட கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ பர்ஃபெக்டாக ஸ்டாக்கிங் இன்கமும் எனக்கு க்ரியேட் ஆகிடுச்சு. எவ்ரி மந்த் வித்ட்ராவும் பண்ணிக்கிறேன், ப்ராஜெக்டையும் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே கைட் காயினுக்கு டிமாண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட் எல்லாம் நீங்கள் பயன்படுத்துறதுக்கு கைட் காயின் தான் தேவைப்படும். ஸோ இந்த கைட் காயின் ஸ்டாக்கிங் பிளானோட ப்ராஜ் P D F file, business plan P D F plus பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து சென்ட் பண்ணுறேன். ஏன்னா இது எல்லாத்தையுமே ஒரே சிங்கிள் வீடியோவில் என்னால் பண்ண முடியாது. ஸோ எவ்ரி டேமே பார்த்தீங்கன்னா நான் இந்த அஃபிஷியலாக நடக்கிற அப்டேட்ஸ், என்னுடைய பே பேமெண்ட் ப்ரூஃப், என்னுடைய டீம் மெம்பர்ஸ்க்கு நான் பண்ணுற சப்போர்ட் எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த கைட் காயின் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மினிமம் ஐநூறு காயின் உங்களுக்கு ஆர்ஓஎஸ் இன்கம்மாக வந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு என்ன டவுட்னா என்னுடைய number nine zero two five four six five three seven five, இதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.